சொல்லணும்.
எனது பேர் கார்த்திகா சிவகுமாரன்.
ஸோ என்ன ஃபீல்டில் இருக்கீங்க?
ஸோ நான் வேலை செய்கிறது வந்து ஹெச்ஆரில் ரெக்ரூட்டிங் செய்கிறது. ஆனால் இதில் சொல்ல சொன்னது வந்து நான் மிலிட்ரி ட்ரைனிங் எடுத்து மிலிட்ரியில் லெஃப்டினன்ட் பதவியில் இருக்கிறேன்.
அப்போ கொஞ்சம் கவனமாக தான் கதைக்கணும். நான் ஒரு பத்து அடி தள்ளியே நின்று பேசிட்டு இருக்கேன்.
அதான் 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 இல்ல நீங்க கேட்டுருங்க, பரவாயில்ல.
ஓகே, நான் இன்னைக்கு கேள்வி கேட்கல, நீங்களே கேட்டுருங்க. அவங்க இல்லை, மறந்துருச்சு, எல்லாமே மறந்து போச்சு.
இல்ல it's okay. நான் இப்போ உங்க டர்ன், நீங்க கேட்டுருங்க, பிரச்சனை கிடையாது.
நிறைய யோசிச்சு வச்சிருந்தேன். மிலிட்ரின்னு சொன்னாங்க, அதுலேருந்தே ஒரு டென் ஸ்டெப் பேக், நீங்களே கேட்டுருங்க.
சரி, எது என்ன ஆர்வம், எதனால நீங்க அந்த சைடுக்கு போனீங்க?
எனக்கு ஆக்சுவலாக சின்னலேருந்தே ஒரு அந்த சிக்கரை செக்யூரிட்டி செக்ஷனில் போகிறதுல சரியான ஆர்வம் இருந்தது. நான் முதல் நினச்சேன்னா ஓகே யூனிவர்சிட்டி முடிஞ்சு படித்து வந்தோடனே போலீஸில் சேர்றதுக்கு.
எது
நான் கீழே போயிடுறேன். இல்லை, நான் வரல, நான் கிளம்பி அப்படியே கிளம்பிடுறேன்பா.
அதான் ஓகே.
நான் பிறகு வந்து நான் யூனிவர்சிட்டிக்கும் இப்போ கிமி முடிச்சுட்டு யூனிவர்சிட்டிக்கு போகும் முதல் ஒரு வருஷம் மிலிட்ரியில் ப்ராக்டிக்கும் செஞ்சேன் நான். அதுல இருந்து எனக்கு மிலிட்ரியில் ஆசை வந்துட்டுது. ஸோ அப்படியே மிலிட்ரி ட்ரைனிங் எடுத்து அதுலேயே திரும்பி தொடர்ந்து தொடர்ந்து போய் இப்போ லெஃப்டினன்ட் வரைக்கும் வந்துட்டேன்.
ஸோ இதில் டஃபஸ்ட் திங்ஸ் அப்படின்னு என்ன ஃபேஸ் பண்ணிருக்கீங்க இந்த மிலிட்ரி இதில் வந்து நீங்கள் நினைக்கிறது?
ஒரு பெண்ணாண்டில் பொதுவாகவே ஒவ்வொரு முறையும் நான் அங்கே போயேக்கல நானே நினைக்கிறேன், நான் இதே நான் செய்கிறேன். இப்போ பாய்ஸ் வந்து இங்கே கட்டாயம் போகணும், கேர்ள்ஸுக்கு வந்து கட்டாயம் இல்லை தானே. ஸோ நான் ஒவ்வொரு முறையும் போய்க்க யோசிக்கிறேன், நான் நான் ஏன் ஃப்ரீவிலிக்காக வந்து இது செய்கிறேன்னு. ஆனால் அது ஒவ்வொரு ஸ்டெப்பும் பாஸ் பண்ணி வரைக்குல வந்து நானே சரியான ஒரு ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் நான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாங்கள் இரவோட இரவாக ஒருக்கா அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் நடக்க விட்டவே, அதுவும் ஃபுல் வின்டர், ஒன்று சாப்பாடும் தரையில. ஸோ அது செய்யக்குள்ள வந்து சரியான கஷ்டமாக இருக்குது, நித்திரை இல்லை, கன நேரம் நடக்கணும், அதுவும் இருபத்தஞ்சு கிலோ வெயிட் தூக்கணும், தூக்கிக்கொண்டு நடக்கிறது. ஆனால் அது நடந்து முடிஞ்சு வரைக்குள்ள ஒரு சரியான ப்ரௌடாக இருக்கும்.
உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம் தான். இவங்கெல்லாம் ஒரு கிலோமீட்டர் நடந்தாலே ரெண்டு அஞ்சு
ஏய், நீ அரை கிலோமீட்டர் நடக்கிறதுக்கே கால் வலிக்கும்னு சொல்லுவ, ஒரு கிலோமீட்டர் சொன்ன அந்த புள்ள அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு வந்திருக்கியா, சும்மா இருக்கியா?
ஓ அக்கா சொல்லிக் கொடுங்க அந்த அக்காக்கு எப்படி என்ன மாதிரிட்டு.
நான் என்ன என்னோட ட்ரைனிங்குக்கு வாரத்துக்கு ஆக்களை சேர்க்கிறேன், நீங்களும் வாங்க.
இந்த லிஸ்ட்ல இப்ப லிஸ்ட்டை போடுங்க, இந்த வர்றோம். உண்மைக்குமே அது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அது செய்யறதுக்கு வந்துட்டு ஒரு மன தைரியம் வேணும். நம்ம அதை செய் எப்படியாவது செஞ்சிடணும், அந்த இலக்கை அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நீங்க அந்த விஷயம் பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். சரி, இன்னைக்கு இங்க வந்தது என்ன ரீசன் அண்ட் என்ன என்ன பெற்றுக்கொள்ள போறீங்க அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இன்னைக்கு நான் எனக்காண்டி வந்தாலும் முக்கியமாக என் அப்பாக்காண்டியும் வந்து நான் சிவா ஷிப்கார்கோ அவர் தான் என்னை என்கரேஜ் பண்ணி ஓகே இங்கே வாரது இது ஒரு நெட்வொர்க் இவெண்ட், ஸோ வந்தால் மற்றது என்னையும் வந்து இப்போ என்ன மாதிரி நிறைய பேரை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு. ஸோ நான் முதல் ட்ரைனிங் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மிலிட்ரிக்கு போனான். மிலிட்ரிக்கு போன பிறகு நிறைய தமிழ் பொம்பளையில் என்ன வந்து கேட்டவே ஓகே அது கஷ்டமா இருக்குமா, போகலாமா, மற்றது மெயினாக தமிழாக்கள் ஃபேஸ் பண்ணுறது வீட்டை ஒன்றும் சொல்ல மாட்டேனுமா, ஓகே ஆம்பளை பிள்ளைகள் போனால் ஓகே, பொம்பளை பிள்ளைகள் வாரது வீட்டை ஒன்றும் சொல்ல மாட்டேனுமா, பிரச்சனை இல்லையா. அதுவும் இப்போ நானும் மேரி பண்ணிட்டேன், நான் மேரி ஸோ கல்யாண வீட்டுக்கு பிறகு என்ன மாதிரி போகிறது, அப்படி விஷயங்களை தான் நிறைய பேர் அதை யோசிச்சு பின்வாங்குறவே. ஏனென்றால் யா எங்கட வாழ்க்கை முறை வேற, வெள்ளைக்காரண்ட முறை வேற. ஆனா எப்படி இருந்தாலும் அது செய்யலாம். அது இப்ப நானும் செஞ்சு, நான் எனக்கு பிறகு நிறைய தமிழாக்கள் செஞ்சுவே. அதே மாதிரி இன்னும் ஆசை இருக்கிற ஆக்களை நான் இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி செய்யறதுக்கு கூட்டிக் கொண்டு போகலாம் வந்து வந்த நான்.
<laughs> சூப்பர். எப்போவுமே வந்துட்டு நாங்கள் ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு சப்போர்ட் என்ற ஒரு விஷயம் எங்களுக்கு தேவை. அப்பா அம்மாட்ட இருக்கும்போது எங்களுடைய அப்பா அம்மாவோட சப்போர்ட், மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அந்த சப்போர்ட் இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இருந்தால் அது நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த லெவலில் வேற இடத்துக்கு கூட போகலாம். அதுக்கான உதாரணம் நீங்க. ரொம்ப நன்றி, மீண்டும் சந்திப்போம்.